ஹாய் வணக்கம். இப்போ பார்க்க போகிறது கீரை. கீரை வந்து நான் வந்து முதல் தரம் இருக்கா போட்டு எடுத்துகிட்டேன். நான் முதல் வீடியோவில் போட்டிருப்பேன். இப்போ ரெண்டாவது தினம் போட போகிறேன் கீரை வந்து. ஏன்னு சொன்னால் வெயில் கொஞ்சம் நல்லா இருக்கக்கூடிய ஒரு கிழமையில கீரை வந்துடும். அதுக்கு தான் இந்த கீரை எல்லாம் போட்ட கீரைக்கு தானே அதெல்லாம் பிடுங்கியாச்சு. இப்போ கொஞ்சம் புதுசாக கொஞ்சம் மண்ணும் போட்டு நல்ல கருத்த மண்ணை பரவி விட்டுட்டு பரவி போட்டு மட்டமாக பரவணும். இந்த பள்ளந்தட்டி இல்லாமல் பரவினா ஏன்னு சொன்னால் கீரை கொட்டை போட்டால் பிறகு தண்ணி ஊற்றிக்க அந்த பள்ளம் மண் இடத்துக்கு கீரை கொட்டாவெல்லாம் போயிடும். அப்போ மண் வந்து மட்டமாக இருக்கிற மாதிரி போடணும். இல்லை கருத்த மண் இந்த பட்டிக்கையும் போட்டு அது மாதிரி அங்காளையும் போட போகிறேன். இப்போ வந்து மண் வந்து போட்டாச்சு. இப்படி பரவி போடணும். போட்டுட்டு இப்போ மட்டமாக ஆக்கணும். வேணுச்சுன்னா மட்டம் இல்லாட்டி நான் சொன்ன மாதிரி மாதிரி சொன்ன மாதிரி மட்டம் இல்லாட்டி தண்ணி ஊற்றிக்க கீரை கொட்டையெல்லாம் ஒரு சைட்டுக்கு போயிடும். எங்கே பள்ளமாக இருக்குது அதுக்கு கீரை கொட்டையெல்லாம் போய் ஒரேடியாக கும்பலாக முளைச்சி போடும். பரவாயில்ல முளைக்காது. இப்போ கொட்டையை போடுவோம், கீரை கொட்டையை. எப்போயுமே கீரை போடும்போது மணலோட சேர்த்து போடணும். இப்போ கீரை கொட்டை வந்து கீழே போட்டாச்சு. மண்ணுக்கு கீழே கிடக்குது கீரை கொட்டை. இதுக்கு இருந்த கீரையும் பிடுங்கியாச்சு. இப்போ நான் கீரை போட போகிறேன். அதில் பெரிய ஒரு பூசணிக்காய் அண்டு முளைச்சிருக்குது, பூசணிக்காய் சுகுனி என்று இதுக்கு போட போகிறேன். நாங்கள் போய் கீரை கொட்டை எப்படி போகிறோன்னு சொன்னால் மணலோட சேர்த்து கீரை கொட்டையை சேர்க்கணும். சேர்த்து தான் போடணும். இது வந்து இந்த கீரை கொண்டை கொஞ்சம் சிவப்பு கீரை மாதிரி, சிவப்பில கீரை தெரிஞ்சு இதில் முளைச்சி நிற்கிறதெல்லாம் இந்த கீரை எல்லாம் முளைச்சி நிற்குது. டக்கு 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 தெரியுது. இதெல்லாம் கீரை தான். இந்த கலர் கீரை தான் போட போகிறேன். அதோட எனக்கு ஸ்ரீலங்காலேருந்து நேற்று தான் வந்தது. அம்மா போனவா ஸ்ரீலங்காவுக்கு. போன இடத்துல இந்த இப்போ கிட்ட பச்சை கீரை கொட்டை கொண்டு வந்தவா. இப்போ அதான் நான் மற்றதுக்கு போட போகிறேன். இதுக்கு வந்து நான் இப்போ இந்த கீரை கொட்டை போட போகிறேன். இது வந்து கொஞ்சம் சிவப்பு கீரை வந்து இப்படி மணலோட கலந்து போட்டு, ஏன் மணலோட கலந்து போகிறேன்ட்டு கூடுதல் எல்லாருக்கும் தெரியுமேன்னு சொன்னால் பரவி போடப்படும். அதுக்காண்டி மணலோட போடுறது. எல்லா இடமும் போடலாம் அது அந்த கொட்டை. அதுக்காண்டி தான் மண்ணோட கலந்து போடுறது. இந்த சிவப்பு கீரையோட கொஞ்சம் கருப்பு கீரை கொட்டையும் சேர்த்தா முளைக்கும், சேர்ந்து முளைக்கிறானே. இது வந்து கருப்பு கீரை இந்த கொட்டை. இப்போ இது வந்து நாங்கள் தூதி தூவி போடுவோம்.
எல்லா இடமும் பரவி போடலாம். இது இப்போ ஒரு கிழமையில முளைச்சிடும் கீரை. ஒரு கிழமைன்னு சொன்னால் ஒரு மாதத்துல கீரை பிடுங்கக்கூடிய மாதிரி முளைச்சிடும். இன்னும் வெயில் வந்திருக்குப்பான், வெயில் வந்திருக்கா, அப்போ ஓகேயா இருக்கும். இப்படி பறவை போடணும். பறவையெல்லாம் போட்டாச்சு. இந்த சைட்டுக்கும் கொஞ்சம் போட்டுட்டு இப்போ எல்லா இடமும் போட்டாச்சு. இப்படி தான் போடணும். இது மணலோட சேர்ந்து இப்படி பறவைகளாக போடணும். இப்படி தான் கீரை கொட்டை போடுறது. இப்போ அங்கால போடுறதையும் காட்டுறேன். இதோட பாருங்கள், இதில் முளைச்சி நிற்கிறது கீரை வந்து இது வந்து பச்சை கீரையா, பச்சை இன கீரை இல்லை இல்லை, இது வந்து சிவப்பு கீரைன்னு இனம் வந்து இது விதைக்காண்டி விட்டுருக்குது. அதே மாதிரி இஞ்சால நிற்கிது பச்சை, பச்சையும் காட்டுறேன். பச்சை இன கீரையும் ஸோ இதில் நிற்கிற வந்தீங்கன்னா பச்சை இன கீரை இதுலேயும் விதை எடுக்கலாம். போன வருஷம் தான் விதையெல்லாம் அது முளைச்சிருக்கு. நான் போன வருஷம் ஒரு கண்டன் சும்மா விட்டேன். நான் அதில் விதை வந்த அப்புறம் அதை எடுத்து போட்டாங்க. இதுலேயும் ஒரு கண்டு முளைச்சி நிற்கிது. மிளகாயில் நிறைய காய்க்குது, நல்லா காய்க்க வலிக்குது மிளகாய். இதுலேயும் ஒரு கீரை கண்டு கண்டு நிற்கிது. இடக்கடக்கடை கீரைகளை போட்டு விட்டால் பிரியோசனமாக இருக்கும். போஞ்சியெல்லாம் நிறைய காய்ச்சிருக்கு. நிறையன்னு சொன்னால் மரம் விழுகிற அளவு காய்ச்சிருக்கு பாருங்கள். இங்கே இது சின்ன கண்டவளா போஞ்சிட்டு பாருங்க. இப்படிங்க சமைக்கிறது தான் ஆக்கள் இல்லைங்கிற வீட்டில்.
எல்லாமே போஞ்சி தான். இதில் விதம் விதமான போஞ்சில் நிற்குது. இதில் பாருங்கள், இது வந்து நாவல் கலர் போஞ்சி, இது வந்து மஞ்சள் போஞ்சி. நல்ல பெருத்து மஞ்சளாக வரும், நல்ல நீளமாக வரும். அதே மாதிரி இதுலேயே பச்சை, இது வந்து பச்சை இனத்தில் நீளமான போஞ்சி. இதுவும் கீழே நிற்கிறது மஞ்சள். மஞ்சள் வந்து இது வந்து கட்டை மரத்தில் காய்க்கிறது, சின்ன மரமாக இருக்குது. மற்றது கொடியோடி காய்க்கிறது. இது வந்து இந்த இதில் இது வந்து பச்சை இனமான போஞ்சி. இது வந்து மஞ்சள். இதில் இன்னும் எல்லாம் 4 விதமான போஞ்சிகள் நிற்கிது. ஆனால் இதில் நிற்கிறத பாருங்கள், இது சிவப்பு. பூத்து எல்லாம் கொட்டுன்னுட்டு பூ என்னென்னு தெரியல, இன்னும் அப்படியே விரையில. இதில் ஒரு காயண்டு வந்திருக்குங்க, ரெண்டு காய் வந்திருக்குது. இது ஒரு காயண்டு, இங்கே இதில் ஒரு காயண்டு வருது, பெருசாக வருது. இது வந்து நீளமாக, இதுலேயும் ஒரு காயண்டு இருக்குது. சரியாக நீளமாக இருக்கும். ஒரு கை ஒரு சான்ற அளவோட நீளமான காயாக இருக்கும். எல்லாம் கொடியெல்லாம் மேலே போகுது, பக்கத்து வீட்லேயும் போகுது. இது பாருங்க, இது வந்து கட்டை மரங்கள் காய்க்கிறது. எவ்வளோ காய்ச்சிருக்குன்னு பாருங்க ஒரு மரத்துல. இப்போ அப்படிங்கன்னா 1 கிலோவுக்கு மேலே பிடுங்கலாம். ஆனால் பிடுங்கி சமைக்க இயலாது. இதுக்குள்ளேயும் அப்படித்தான். இது வந்து பச்சை போஞ்சி, இதுக்குள்ளேயும் நிறைய காய்ச்சிருக்குது. அதோட இந்த குருக்கன் எல்லாம் நிறைய மொட்டு வச்சிருக்குது, காய்க்குது. இதுலேயும் குருக்கன் நீளத்துக்கு காய்க்குது. 3 குருக்கன் கண்டு வச்சு நான். பெரிய குருக்கன் இருக்குது. வித்தியாசமாக இருக்குது, முள்ளு முள்ளு மாதிரி இருக்குது. சும்மா 3 கண்டு மலிவாக போட்டு அப்புறம் வாங்கி வச்சுனான். இதுவும் போஞ்சி தான், எல்லாமே போஞ்சி தான் மேலே நிற்குது. சில கண்டு நல்லா படர்ந்து போகுது, சில கண்டு கட்டை மரத்துலேயே நல்ல பெரிய காயாக இருக்குது. உங்கள் பக்கம் அங்காளி விட்டு போய் காய்ச்சிருக்குது. இதில் என்ன, இது ஒரு பெரிய சுகுனி ஒன்று இருக்குது. இது ரெண்டும் அதுலேயும் ஒரு சுகுனி காய்க்குது. இது உருண்டை சுகுனி, உருண்டை இனம் உள்ளது.
இதில் அந்த சிவப்பு கலரில் நிற்கிறது பீட்ரூட். அந்த பீட்ரூட்டோடு சேர்ந்து இந்த கண்டு முளைச்சது பச்சை கலரில் இருக்குது. பீட்ரூட் மாதிரி தான் இருக்குது, ஆனால் என்னென்னு தெரியல. அதுக்குள்ளே இடையிடையில முளைச்சி நிற்கிறது வந்து அது அந்த சிவப்பு கீரை தான் முளைச்சி நிற்கிது. அங்கால உருளைக்கிழங்கு நாங்கள் நேற்று பிடுங்கி நாங்கள் காட்டுறோம். உருளைக்கிழங்கு தண்ணிக்கு உதவியாது பழுதாக போச்சு. ஆனால் பெரிய உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு பெரிய எந்த பெரிய உருளைக்கிழங்குண்டு நேற்று சும்மா பிடுங்கி பாவண்டு பிடுங்கினான். எல்லாம் இந்த என்ன சொல்கிறது, கொஞ்சம் தரக்கடிச்ச மாதிரி கிடக்குது. இந்த தண்ணி கூடிட்டுதோ என்ன மாதிரி எனக்கு தெரியல. தண்ணி நிறைய எதுக்காக நிற்கிறது. இதெல்லாம் கத்தரிக்காய் தண்ணி விட போகிறோம் கண்டுக்கலாம். கத்தரிக்காய் பெரிய காயன்னு சொன்னால் உண்டு காய்ச்சிருக்குன்னு சொன்னால் இப்போ ஸோ இதில் நல்ல பெரிய காயண்டு காய்ச்சிருக்கீங்க. இங்கே பாருங்க, என்ன பெருசாக வளர்ற பல நீளமாக வரும். எல்லா கத்திரிக்காயும் பூத்துருக்குது. இந்த கத்திரிக்காயில் பாருங்க இவ்வளோ பூ பூத்துருக்குண்டு. இது வந்து வெள்ளை நீள கத்திரிக்காய். இது வந்து வெள்ளை கத்திரிக்காய் இருக்குது, குண்டு கத்திரிக்காய் இருக்குது. இதையும் காய்ச்சிருக்குது. அதே மாதிரி இங்கேயும் வெள்ளை கத்திரிக்காய் காய்ச்சிருக்குது. மிளகாயெல்லாம் காய்க்க வலிக்கிட்டுதுன்னா மரம் தெரியாமல் காய்க்கும், அப்படி காய்க்கும். இப்போ தான் பூக்க வலிக்கிட்டு இருக்குது. கீழே சின்ன சின்ன பிஞ்சுகள் பிடிச்சிருக்கு, பிஞ்சு காயல் கட்டு வச்சு மரம் நல்லா செழிப்பாக முளைக்கும். இந்த இலையிலே பார்த்தா தெரியும் கலரில் இல்லை பச்சை இலையில ரெண்டு தானே நல்லா கண்டா தான் பெருமண்டு. பாருங்கள், எல்லா கண்டுமே பச்சையாக தான் நிற்கிறேன். மஞ்சள் ஆண்டே இல்லை, இலையெல்லாம் நல்ல பச்சை பள்ளி ரெண்டு இருக்குது. இது வந்து கருமிளகாய். இது கருமிளகாய் கண்டு கொஞ்சம் எலும்பி வர்றது கஷ்டப்படுது. இதில் நிற்கிறதும் கருமிளகாய் தான். கச்சான நல்லா இதாக வருது, செழிப்பாக வருது. இது வந்து கத்தரிக்காய், இஞ்சி கத்தரிக்காய். இது இந்த வெளிநாட்டு ஜெர்மனில் வெளிநாடுகளில் யூரோப்பில் நிற்கிற கத்திரிக்காய். அதே மாதிரி வெள்ளை கத்திரிக்காய் முளைச்சிருக்கு.
இதுலேயும் நடுவில் ஒரு மூன்று கண்டு ஒரேடியாக பூஞ்சி முளைச்சி நிற்கிது. அதை பிடுங்க மனம் இல்லாமல் விட்டு விட்டு நான் பிடுங்கி எறியணும் போலாம் கிடக்கு. ஏன்டா அந்த கத்திரிக்காய் கண்டுக்கு பிரச்சனையாக இருக்குது. இது வந்து பாருங்கள், இந்த இதுண்ட இலைக்கும் அதுண்ட இலைக்கும் வித்தியாசம் இருக்குது. இதுண்ட இலை கொஞ்சம் மஞ்சள் பிடிப்பா நிற்கி பாருங்கள். இதுக்கு தான் அதுக்கான இந்த சத்து மாதிரி என்ன சொல்கிறதுன்றது குருவி இருக்குது தானே, குருவின் எச்சம் வந்து தண்ணியில் கலந்து போட்டிருக்குது. குருவிகள் இந்த சாப்பாடு மாதிரி அதில் எடுத்து அது இப்போ ஒரு கிழமையில நல்லா பச்சை பளிர்னு வந்துடும். இது வந்து நான் ஒரு இதண்டு போட்டேன். என்னது கொடி மாதிரி படர்றதா இந்த பூசணிக்காய். என்ன பூசணிக்கான்னு தெரியலை. உங்களுக்கு யாரும் இருந்தால் சொல்லுங்க. வெள்ளை பூ பூத்துருக்குது. இது வந்து இப்போ பூசணிக்காய் பாருங்கள், நல்லா கட்டு கட்டு வச்சிருக்குது. இந்த கட்டு வைக்கிற இடமெல்லாம் காய். இதில் காய், இதில் காய், ஃபுல்லாகவே காய் தான். இதில் காய்ச்சிருக்குது. இந்த வருஷம் நிறைய பூசணிக்காய் காய்க்கும், அதில் மாற்றமே இல்லை. இதுதான் அந்த பூசணிக்காய் முத்தையில் இன்னும் கொடி இப்படி ஓடிக்கொண்டு போகுது. இதுலேயும் ஒரு காய் காய்ச்சிருக்குது. எல்லா இடமே காய்க்க தொடங்கிடும். ஸோ இதான் இந்த கீரைக்கு நான் இப்போ போட்டிருக்க மண் வந்து. இப்போ இதுக்கான கீரை கொட்டை போட போகிறேன், அதை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி. இப்போ கீரை கொட்டை எடுத்தாச்சு. கணக்கு கீரை கொட்டை தேவையில்லை. இது வந்து மண் கொஞ்சம் கஞ்சல் எடுக்கிறபடியாக கொஞ்சம் அரிதட்டால். ஸோ மண் சேர்த்தாச்சு. ஸோ இப்படி கலந்தாச்சு. இப்போ கலந்த அப்புறம் தான் இதை எடுத்து எல்லா இடமும் பரவி. கீரையை போட்டுட்டு தான் தண்ணி விடணும். அதுதான் தண்ணி டக்குனு கீரை கொஞ்சம் கீழே போயிடும் மண்ணுக்குள்ளே. உண்மைக்கு நீங்கள் எவ்வளோ கீரை நான் உண்மைக்கு போட்டு எடுத்துறான்னு என்ன சின்ன இதுக்குள்ளேயே ஒரு 10 பிடி கிட்ட வந்திருக்கு கீரை. பக்கத்தில் இருக்கிற ஆட்களுக்கும் கொடுத்து நாங்கள் இது மாதிரி கீரை ஒரு நாளும் சமைக்கலாம் தானே.
ஸோ இது கடைசி எல்லாத்தையும் ஃபுல்லாக பறவை போட்டுட்டு இதுக்கு பிறகு மேலால் மழைத்துளி மாதிரி தண்ணி விடணும். இந்த சுகுனி பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படின்னு நினைக்கிறேன் ஒரு 2 கிலோ வரும். அவ்வளோக்கு நீளமும் பெருசாகவும் இருக்குது. ஒரே ஒரு காய் தான் காய்ச்சிருக்குது. இந்த காய் அப்படிங்கிற அப்புறம் நிறைய காய்க்கும். இது வந்து எங்களோட ஊர் நாவல் கத்திரிக்காய் இப்போ பூ பூத்துருக்குது. நல்ல நீல பூவா நாவல் பூவாக பூத்துருக்குது. இலையில் போய் இந்த இலையில முறிச்சு விடணும். எல்லாம் தண்ணி இல்லாமல் வறண்டு போய் நிற்கிது. தண்ணி விடணும். தண்ணி என்ன மழை பெஞ்சது முந்த நாள், நேற்று பெய்யலை. அப்போ நான் மழை தண்ணி ஓகேன்னு சொல்லிவிட்டுறேன். நான் இப்பான்னு பார்த்தேன்னா இன்றைக்கு வெயில் ஒரு செடி எல்லாம் காஞ்சி போச்சுது. இதில் நிற்கிற கண்டு எல்லாமே எங்களோட ஊர் நாவல் கத்திரிக்காயும் வெள்ளை கத்திரிக்காயும் கலந்து நிற்கிது. இதாண்டு சொல்லி இல்லாமல் இருக்குது. எல்லாம் ஒரே மாதிரி நிற்கிது. காய்ச்சா தான் தெரியும். ஆனால் ஓகே, எல்லாம் சின்னதுலேயே மொட்டு வச்சு காய்க்க வலிக்கிட்டுதுங்க. எல்லாம் மொட்டு இருக்குது. ஸோ நம்ம தண்ணி பூக்கண்டுக்கலாம். வடிவாக்க அடிக்கணும். இது வந்து தண்ணி வந்து நான் இந்த மோட்டர்லாம் தண்ணி அடிப்பேன்னு பார்த்தேன். என்ன பிரச்சனைண்டா மோட்டர் வேலை செய்யுது இல்லை, அதனால் தண்ணி எடுக்கல. அது இப்போ கையெல்லாம் ஊற்றணும். எல்லாத்துக்குமே நீ கையெல்லாம் தண்ணி அள்ளி ஊற்றணும். இப்போ இந்த கையால் என்ன இந்த பைவரில் இருக்குது தண்ணி எடுத்து கையெல்லாம் விட்டால் சரி.
குழாய் கிணறுல எனக்கு தண்ணி வாரது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அந்த பெப் வந்து பழுதாக போச்சுது. அப்போ தண்ணி எடுக்கலாம் போச்சு. இந்த பைவரில் எடுத்து இதுக்கு தண்ணி நிற்கிது ஃபுல்லாக. கையெல்லாம் விடணும். தண்ணி விடும்போது கொஞ்சம் கொஞ்சம் விடுங்க. ஏன்னு சொன்னால் தண்ணி ஓடிடும். ஓடி தண்ணி சொன்னால் அது ஒரு இடத்துக்கு இப்போ தண்ணியெல்லாம் விட்டாச்சு. எல்லாம் இந்த கொட்டை வந்து எல்லா இடமுமே பரவி நிற்கிது. இந்த வெள்ளை மணலில் தெரியுது. இந்த கண்டு வந்து இப்படியே வளர்ந்து நீளத்துக்கு ஓடும். இந்த இடமெல்லாம் அப்படி கண்டு எப்படி நல்ல கண்டா வர்ற வந்து இந்த இலையை பார்த்தா தெரியும். இல்லை பெரிய இலையாக இருக்கும். நல்லா வந்து பெரிய இலையாக வந்ததுன்னா ஒரு தொகை காய் காய்க்கும். எல்லா கண்டுக்குமே தண்ணி விட்டாச்சு. ஸோ இவ்வளோ தான் இந்த தோட்டம். ஓகே, இந்த வீடியோ பார்த்து எல்லாருக்கும் நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். உங்களை முடிஞ்ச சப்போர்ட் தாங்க. ஓகே, அடுத்த வீடியோ சந்திப்போம். ஓகே, பாய். இதில் முளைச்சி நிற்கிற அந்த சூரியகாந்தி வந்து சென்ற வாட்டிலேயே முளைக்கிறது. ஒவ்வொரு வருஷமும் கொட்டை விழுந்து, நான் பிடிங்க எடுக்கல கொட்டை அதுலேயே விழுந்து அதுலேயே முளைக்கும். இந்த வருஷம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஃபுல்லாகவே சூரியகாந்தி தான் முளைச்சிருந்தா நான் 3 கண்டு 4 கண்டு விட்டேன். நான் அதில் ஒரு கண்டு நிற்கிது, இதில் 2 கண்டு நிற்கிது. இதில் இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து எங்களை விட்ட அந்த பூ வந்து ட்வின்ஸ் பூவாக பூத்துருக்குது. பாருங்கள் தெரியும், மேலேயும் பூத்துருக்கு கீழேயும் பூத்துருக்குது. ஒரு வித்தியாசமாக இருக்குது. நான் அப்படி ஒரு இடமே கண்டதில்லை இப்படி ட்வின்ஸ் ஒரு கட்டில் ட்வின்ஸாக பூக்குற மாதிரி. மேலேயும் பூத்துருக்குது, அதே மாதிரி கீழேயும் பூத்துருக்குது. இனி நான் இப்படியே விட்டுருவேன். இதில் பார்த்தீங்கன்னா இந்த இதில் இருக்கிற கொட்டை வந்து இந்த கேனா வந்து விழுந்து இனி இது ஃபுல்லாக சூரியன் தான் பூக்கும். ஸோ இருட்டி கொண்டு வந்துட்டுது.